அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை மாத அமாவாசை. இந்த நாளில் நாம் ஒருத்தங்களுக்கு இப்படி தானம் கொடுக்கலாம், இப்படி விரத முறைகளை கடைபிடிக்கலாம் அப்படின்னெல்லாம் தனித்தனி விஷயங்களாக சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம நமக்கு ஏதாவது ஒரு கடன் பாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கடனே நம்மளை ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாக்கும். அப்படித்தான் நம்ம முன்னோர்களுக்கு நாம் வைத்திருக்கக்கூடிய கடனும். அதாவது கடன் அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நாம் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். தை மாத அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குறதுக்கு அப்படின்னு பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு நம்ம முன்னோர்கள் வருவாங்களாம். அவர்கள் தை மாத அமாவாசை அன்னைக்கு தான் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வாங்க என்றும் சொல்லுவாங்க. அப்படி வரக்கூடிய நம்ம முன்னோர்களுக்கு நாம் இங்கிருந்து செய்யக்கூடிய வழிபாடுகள் கண்டிப்பாக ஒரு நமக்கு நன்மையை கொடுக்கும், அவர்களுடைய ஆசையை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசை முன்னோர் வழிபாடு, தானம், தர்மங்கள் இவற்றையெல்லாம் செய்வதற்கு ஒரு ஏற்ற நாளாக சொல்கிறாங்க. இந்த நாள் அன்னைக்கு தான் அபிராமி அமாவாசை அன்று பௌர்ணமி நிலவை காட்டினார் என்றும், இதனால் இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடி வந்தோம் அப்படின்னா பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் குறிப்பாக இந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே போல் மறந்து கூட இந்த ஒரு தவறை இந்த நாளில் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம காண்பதற்காக நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை நாள். அதிலும் குறிப்பாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கியமான நாட்களில் நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டனை செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா அது அவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்துமா. இதனால் நமக்கு பித்ரு சாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பித்ரு சாபம் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு திருமணமே செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னா அந்த திருமணம் அப்படிங்கிறது தடையாகவே இருக்குமா. கை கூடி வரும், ஆனால் அந்த திருமணம் நடக்காமல் போகலாம். அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படிங்கிறதால இந்த பித்ரு சாபம் இருக்கக்கூடிய வீடுகளில் இவையெல்லாம் நடக்குமா. இதிலிருந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குழந்தை பிறக்கிறது தள்ளி போகிறது உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளும் இந்த பித்ருக்களுடைய சாபத்தால் ஏற்படுது. அதே போல் இந்த எல்லா பிரச்சனைகளுமே பித்ருக்களுடைய ஆசையை பெறுவதால் கண்டிப்பாக நமக்கு விரைவிலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை அமாவாசை அன்னைக்கு மறக்காமல் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு தானம் செய்தோம் அப்படின்னா பித்ரு தோஷத்தில் இருந்து நம்மளால் விடுபட முடியும். இதனால் நம்மளுடைய முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. ஜாதகத்தில் நம்மளுடைய பாக்கியஸ்தானம் பலப்படும். இதனால் நம் எல்லா பிரச்சனைகளும் நீங்கும் என்று சொல்லப்படுவதால் தை மாத அமாவாசையில் இவையெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கிறது ரொம்பவே முக்கியமானது. நீங்களும் இது நாள் வரைக்கும் இதையெல்லாம் கடைப்பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமாவாசையிலிருந்து கடைப்பிடிங்க. அனைவருக்குமே நல்ல பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வேர்களை பொறுத்து தான் விருட்சங்களுடைய உறுதியும் முடிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது ஆன்மீகம். ஆமாம், ஒருவருடைய சிறப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது அவருடைய முன்னோர்களின் வினை பயனை கொண்டு முடிவு செய்யப்படுமா. ஒருவர் அவருடைய முன்னோர்களையும் முன்னோர்களுடைய அம்சமான குல தெய்வத்தையும் வணங்காது இருந்தாங்க அப்படின்னா தெய்வங்களை வணங்கியும் வேற எந்த தெய்வத்தை வணங்கியும் பிர நமக்கு பலனே கிடையாது. இது நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுது. ஆத்ம சாந்தி அடையாத தன்னுடைய முன்னோர்களுடைய மனக்குறையை தீர்க்கும் பொருட்டு பகீரதன் கடும் முயற்சி செய்து கங்கை பூமி கங்கையை பூமிக்கு வரவழைத்து தன்னுடைய முன்னோர்களுடைய ஆன்மாவை சாந்தப்படுத்தினார் என்பது புராணங்கள் வழியாக சொல்லப்படக்கூடிய விஷயம். சாதாரண மானிடரான நாம நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மாவை குளிர்விக்க பெரும் பிரயத்தங்களைய நாம் செய்ய வேண்டியது கிடையாது. அதாவது பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நம்ம செய்து இதுதான் சரி பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஆண்டுக்கு மூன்று முறை பித்திருக்களுக்கான வழிபாட்டை செய்தாலே போதும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அதில் முக்கியமான தினம்தான் இந்த தை மாத அமாவாசை. பிதுர்லோகத்தில் இருந்து ஆடி அமாவாசை வந்த நம்ம முன்னோர்கள் இந்த நாளில் நம்மை ஆசீர்வாதம் செய்துட்டு மேலோகம் திரும்புவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த நாளில் நாம் நம்மளுடைய பித்ருக்களுக்கான வழிபாட்டை முறையாக செய்து சிறிய அளவிலான தானங்கள் கொடுக்கிறது அவர்களை மகிழ்விக்கும் என்று சொல்லுவாங்க. இதனால் நமக்கும் நலன்கள் சேருமா. இந்த தை அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நம்ம பித்ருக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நம்பப்படுது. இதனால தான் அவர்களுடைய ஆசைகளும் நமக்கு வந்து சேரும். அவை நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததிக்கும் நன்மையை சேர்க்கும் என்று சொல்லுவாங்க. தை அமாவாசை அன்னைக்கு பித்ருகளுக்கு வழிபாடு செய்யாமல் இருந்தால் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகிவிட்டால் தெய்வத்தால் கூட கருணை காட்ட முடியாது அப்படின்னு கருட புராணத்தின் மூலமாக சொல்லப்படுது. அதாவது நம்ம முன்னோர்களுடைய விஷயங்களெல்லாம் நாம் கடைப்பிடிக்காமல் இருந்தோம் அப்படின்னா அது நம்ம தெய்வத்தால் கூட சரி பண்ண முடியாது என்று சொல்கிறாங்க.
தை அமாவாசை நாளில் திதி தர்ப்பணம், படையல், ஆலய வழிபாடு, தீர்த்தமாடுதல் மட்டும் இல்லாமல் மேலும் சில சடங்குகள் கடைபிடிக்கப்படுது. அதாவது பஞ்சகவ்ய பிரசாதம், பூசணி தானம், வாழைக்காய் சமையல் போன்றவையெல்லாம் இருக்குது. முக்கியமாக பித்ருக்கள் வழிபாட்டை அபராண்ண காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பகல் ஒன்று பன்னிரெண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணி வரையிலான நண்பகல் காலத்தில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நியதி. இந்த காலத்தில் தான் பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்மளுடைய வழிபாட்டை ஏற்கிறாங்க. மேலும் குதப காலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நண்பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு மணி வரையிலான காலத்தில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதும் மிகவும் நல்லது தான். ராகு காலம், யமகண்டம் போன்ற விஷயங்கள் பித்ருக்கள் வழிபாட்டிற்கு தொடர்பில்லை என்று சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. சூரிய கலையும் சந்திர கலையும் அமாவாசை நாளில் ஒன்று சேர்வதால் சுழுமுனை அப்படின்னு நெற்றிக்கண் பலம் பெறுகிறதாம். இதனால் உடல் உஷ்ணம் அதிகரிக்கும், மனம் ஒருமைப்படக்கூடிய இதனாலேயே இந்த நாளில் மந்திர ஜபம் செய்யக்கூடிய நாளாக அனுஷ்டிக்கப்படுது. மேலும் உஷ்ணம் குறைய தீர்த்தமாடவும் செய்வாங்க. அமாவாசை நாட்களில் காற்று, வெப்பம், கடல் அலை வேகம் என அனைத்திலும் ஒரு ஏற்ற இறக்கம் உருவாகுது. பூமியினுடைய அம்சமான உடலும் சமநிலையை அன்று இழக்குமா. இதனால தான் அன்று மு அன்று முழுக்க சாத்வீக சாத்வீகமாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அமைதியாக இருக்க ஜபதங் ஜபதபங்கள் உதவும். மேலும் பித்ருக்களுடைய வழிபாடும் நலம் சேர்க்கும் என்று நம்மளால் சொல்லப்படுது. மேலும் அமாவாசையில் அடிபட்டா ஆறா நாள் பிடிக்கக்கூடியது என்பது பெரியோர்களுடைய வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறா நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசையில் கடின வேலைகளை கூட செய்யக்கூடாது அப்படின்னும், அந்த நாளில் வேலைகளை தள்ளி வைக்கிறதே நல்லது அப்படின்னும், அதே போல் பயணம் போகக்கூடாது, புதிய காரியங்களை தொடங்கக்கூடாது, அன்று முழுக்க அதிக உணர்ச்சி வசப்படுவது கூடாது, எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது, பல நியதிகள் இதனால் வகுக்கப்படுது. இதன் காரணமாகவே அமாவாசை நாளில் வேறு விசேஷங்கள் வேண்டாம் என்று ஆன்மீகம் மூலமாக சொல்லப்படுது. உணவே குணங்களை தீர்மானிக்கும் என்பதால் அன்று மாமிசம், பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை தவிர்க்க சொன்னது. எனவே தான் இந்த நாளில் வரவிருக்கக்கூடிய இந்த தை மாத அமாவாசை தினத்தில் நம்மளுடைய பித்திருக்களுக்கான வழிபாடுகளை மனமுவந்து செய்து எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த நாளை தவற விடாமல் நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம முன்னோர்களுடைய வாக்கு, நம்ம முன்னோர்களுடைய ஆசையை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. வரக்கூடிய இந்த ஒன்பதாம் தேதியானது தை மாத அமாவாசை. தை அமாவாசை நம்ம முன்னோர்களுடைய வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு பார்த்தோம். அதனால் இந்த நாளை கடைபிடித்து அவர்களுடைய ஆசையை பெற்றோம் அப்படின்னா அதற்கு பிறகு நமக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் என்றே சொல்லலாம்.
குறிப்பிட்டு இந்த அமாவாசையில் விரதம் இருந்தோம் அப்படின்னா சனியினால் ஏற்படக்கூடிய தோஷம் கூட விலகி போகுமா. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தை அமாவாசை இந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரக்கூடியதாக குறிப்பிடப்படுது. இதனால் நீங்கள் இதை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் மிகவும் நன்மையே கிடைக்கும் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தை மாத அமாவாசையை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.